பகலில் வந்து கண்டிப்பாக தூங்கணுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். பகலில் ஒரு குறைஞ்சது அதிகபட்சம் 2 மணி நேரம், குறைஞ்சது 1 மணி நேரமாக தூங்கணும். அது வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ தான் வந்து நமக்கு இரவும் நல்லா தூக்கம் வரும். இரவும் நல்லா தூக்கம் வரணும்னா, சிலர் பகலில் தூங்கிட்டா எனக்கு நைட்டு தூக்கம் வராது அப்படி சொல்லுவாங்க. நைட்டு தூக்கம் வரணும்னா மாலை நேரத்தில் நம்ம குளிச்சிட்டோம்னாலே நைட்டு கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். நிறைய பேர் இரவு நேரத்தில் அல்லது மாலை அல்லது இரவு நேரத்தில் குளிக்கிற வழக்கம் கிடையாது. தூங்குவதற்கு முன்பு குளித்து விட்டு தூங்கினால் உடனே தூக்கம் வந்துடும். வராத தூக்கம் கண்டிப்பாக வந்துவிடும். அதனால் குளிக்காதனால ஏற்படுகிற பிரச்சனை தான் எனக்கு நைட்டு வந்து பகலில் தூங்கிட்டால் நைட்டு தூக்கம் வராதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து இரவு குளிக்கிற வழக்கம் இல்லாதனால ஏற்படுகிற பிரச்சனை. அதனால் பகலில் கண்டிப்பாக தூங்கணும். பகலில் தூங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இரவும் தூக்கம் வராது. ஏன்னா பகலில் அது ஒரு தேவையாக இருக்கிறது. பகலில் அந்த தேவையை நீ பூர்த்தி செய்யாத போது இரவில் மட்டும் நீ அந்த தேவையை பூர்த்தி செய்யும் பொழுது அந்த தூக்கம் வந்துருமா? தூக்கம்லாம் தானாக வரணும். அப்போ தானாக வரும்போது அதுக்கு வந்து நீ மரியாதை கொடுக்கணும். பகலில் வர்ற தூக்கத்துக்கு நீ மரியாதை கொடுக்க மாட்டே, உன் சௌரியத்துக்கு நைட்டு வர்ற தூக்கத்துக்கு மட்டும் நீ மரியாதை கொடுப்ப அப்படின்னா நீ பகலில் வர்ற தூக்கத்தை அடக்கிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அதே மாதிரி அடக்க அடக்க நைட்டும் அந்த தூக்கம் வந்து கெட்டு போயிடும். அதனால் அது வரும்போது நீ அதை வந்து வாங்கி கொள்ள வேண்டும். அதனால் வந்து தூக்கங்கிறது தானாக வரும். அப்போ அது வரும்போது வரவேற்கணும். வரவேற்று ஒரு மத்தியானம் 1 மணி நேரமாவது தூங்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு 20 நிமிஷமாவது படுத்து தூங்கணும். அந்த பகல் தூக்கங்கிறது, நீ பகல் தூக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டே வரும்பொழுது இரவு தூக்கம் வராது. நீ பகல் தூக்கத்தை கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இரவு தூக்கம் என்பது உனக்கு வராமல் போயிடும். அதனால் வந்து பகலில் தூங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து உங்ககிட்ட இருக்குதுன்னு வச்சுக்கேன். உங்ககிட்ட இருக்குது, பகலில் தூங்கக்கூடாது அப்படிங்கிற கருத்து உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் பகலில்ங்கிறத எடுத்துருங்க. பகலில் தூங்கக்கூடாது, அதில் வந்து பகலில்ங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துங்க. தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது என்கிற கருத்து உங்ககிட்ட இருக்கும். பகலில் தூங்கக்கூடாது, பகலில் தூங்கக்கூடாது, பகலில் தூங்கக்கூடாது அப்படிங்கிற கருத்து உங்கள் மூளையில் இருக்குது அப்படின்னா, அப்படி ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா, அதில் வந்து இந்த பகலில்ங்கிறத எடுத்துகிட்டு வெறும் தூங்கக்கூடாது தூங்கக்கூடாது தூங்கவே கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் மனசில் இருக்கும். அந்த நம்பிக்கை தான் மனசில் இருக்கும். அப்போ வந்து நைட்டு உங்களுக்கு தூக்கம் வராது. அதனால் வந்து நைட்டு நல்லா தூங்கணுன்னா பகல்லேயும் 1 மணி நேரமாச்சும் அந்த தூக்கம் அது இயல்பாகவே வரும். அது நமக்கு தெரியல, அதை கண்டுபிடிக்கணும். பகலில் ஒரு தூக்கம் வரும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். நாமளாக போய் கட்டாயப்படுத்தி தூங்கணுங்கிற அவசியமே இல்லை. பகலில் வர்ற தூக்கத்தை நாம தான் கண்டுபிடிக்கணும். தூக்கம் வரும், எல்லாத்துக்குமே வரும் தூக்கம். அதை நம்ம அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறதுனால அது நமக்கே தெரியாமல் போயிடுது. அதை வந்து கண்டுபிடிக்கிறது தான் அறிவுங்கிறது. நம்ம உடம்புக்கு என்ன தேவைங்கிறது கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்காமல் நமக்கு இப்படி ஒரு தூக்கம் வருதுங்கிறதே தெரியாத அளவுக்கு நம்மளுடைய கவனம் எல்லாம் வந்து உழைப்பில் போயிடுச்சு.
பகல்லையும் எல்லாத்துக்கும் தூக்கம் வரும். அது அது தெரியாமலே நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். அது தெரியாமலே நம்ம பயந்துக்கிட்டு இருக்கோம். அது மற்றவங்களுக்கு பயந்து, நமக்கு மேலே உள்ளவங்களுக்கு பயந்துக்கிட்டு, தொழிலில் மேலதிகாரிக்கு பயந்துக்கிட்டு அவங்க ஏதாவது நம்மளை தப்பாக நினச்சிருவாங்க, குறைச்சி எடை போட்டுருவாங்க, சோம்பேறின்னு நினச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பயத்தில் தான் பகலில் தூங்க மாட்டேங்கிறாங்க. பகலில் ஏன் தூங்க மாட்டேங்கிறாங்கன்னா பயம், மற்றவங்க மேலே உள்ள பயம், அதுவே ஒரு பெரிய வன்முறை. அது மனுஷங்க மேலே மனுஷங்க நிகழ்த்துகிற வன்முறை பார்த்திங்களா, இப்போ பகலில் தூங்குகிற வழக்கத்தையே வந்து இல்லாமல் செய்து விட்டது. அப்போது இந்த மனுஷங்க மனுஷங்க மேலே நிகழ்த்துகிற வன்முறை இருக்குது பாருங்கள். அதுதான் இது எதுனாக்கா, இந்த ஒருத்தர் கீழே இன்னொருத்தர் வேலை பார்க்குறதுங்கிறதே ஒரு வன்முறை தான். நம்ம அதான் நமக்கு மேலே ஒரு மேலதிகாரி, அது மாதிரி நமக்கு கீழேயும் 4-5 பேர் வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான நடைமுறை இருக்குது பாருங்கள் தொழிலில். இது ஒரு மிகப்பெரிய வன்முறை. இது என்ன செய்யுது அப்படின்னா, அந்த வன்முறையின் காரணமாக என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் பகலில் தூங்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க திட்டிப்பிடுவாங்க, அல்லது வந்து நம்மளை வந்து சம்பளத்தை குறைச்சிருவாங்க, நம்மளை பற்றி குறைச்சி மேலதிகாரிகிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. அதனால் மேலதிகாரிகள் வந்து பகலில் தூங்குறத அனுமதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த பயத்தின் காரணமாக தூங்குறதே விட்டுறது. மக்கள் வந்து பகலில் தூங்குறதே விட்டுட்டாங்க. அப்போ இது ஒரு வன்முறையினால் ஏற்பட்ட ஒரு விளைவு. நமக்கு இப்படி ஒரு தூக்கம் வரும், இப்போ மத்தியானம் ஒரு தூக்கம் வருங்கிறதே மக்களுக்கு தெரில. மத்தியானம் எல்லா மனுஷங்களுக்கும் தூக்கம் வரும், அதுங்கிறதே அப்படி தூக்கம் வருங்கிறதே மனுஷங்களுக்கு தெரியாத அளவுக்கு அவங்க வேற ஒரு உலகத்தில் இருக்காங்க. அல்லது வேற ஒருவரை பற்றிய, பிறரை பற்றிய, முதலாளியை பற்றின பயம், மேனேஜரை பற்றின பயம், மேலதிகாரிகளை பற்றிய பயம், அதுதான் வந்து பகலில் தூங்காமல் போவதற்கு காரணமாக இருக்கிறது. பகலில் உள்ள தூக்கத்தை இல்லை, அதனால உடம்பு கேடு. அப்போ உடம்புல நோய் வருவதற்கு எது காரணமாக இருக்குது? தொழிலில் நீ இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்காத. நீ செய்கிற தொழில் வந்து உனக்குள்ளேயே 4 பேரை வச்சு வேலை பார்க்காத, உனக்கு மேலேயும் நீ உனக்கு மேலேயும் யாரும் இருக்கக்கூடாது. நீ தான் வந்து தொழிலாளி, நீ தான் முதலாளி. அப்போ அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமா? சாத்தியம் கிடையாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நாம் நமக்கு கீழே யாரையாவது வச்சுருக்கணும், அல்லது நமக்கு மேலேயும் யாராவது இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் நீ ஒரு கடையில் இருக்கிற, நீ மட்டும் தான் வேலை பார்க்குற, உன்னுடைய கடை சொந்தமான கடை, அது ஒரு மளிகை கடையாக இருக்கலாம். ஆனாலும் நீ வந்து நுகர்வோரை பற்றி எப்போ வேணாலும் கடைக்கு ஆள் வாங்க வருவாங்க, மக்கள் வந்து ஏதாவது பொருட்கள் வாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு நீ விழிப்போடு இருக்கணும். மற்றவங்கள பற்றின பயம் உனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து பிறரை பற்றிய அச்சம் வந்து இந்த உலகத்தில் இந்த தொழில் நடைமுறை பார்த்திங்கன்னா பிறரை பற்றிய அச்சம் என்பது இருந்து கொண்டு. அப்போ தொழிலில் இயற்கையான விதிமுறை என்னன்னாக்கா, நீ வந்து யாருக்குள்ளேயும் வேலை பார்க்கக்கூடாது, உனக்குள்ளேயும் யாரும் வேலை பார்க்கக்கூடாது, உனக்கு மேலேயும் யாரும் இருக்கக்கூடாது, உனக்கு கீழேயும் யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் வந்து தொழில் வந்து தனித்து செய்யக்கூடியது. அப்போ தான் வந்து இந்த வன்முறையெல்லாம் நீங்கும். இந்த மாதிரி மற்றவங்களை பற்றின அச்சுறுத்தல் என்பது நீங்கும். இப்போ லீவுன்னா மட்டும் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம், மத்தியானம் ஒரு தூக்கம் போடுறோமா இல்லையா? அதனால் லீவாக இருக்கும்போது கூட மத்தியானம் தூங்காமல் இருக்காதிங்க.
ஏதோ வந்து இந்த அநியாயகரமான உலகத்தில் வந்து ஏதோ நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம், பகலில் தூங்குற அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கல. அதனால் என்ன சரி என்ன பண்ண முடியும் நீங்கள்? அதனால் லீவ் நாள் எப்போல்லாம் விடுமுறை கிடைக்குதோ, எப்போல்லாம் வீட்டில் இருக்கீங்களோ, மத்தியானம் ஒரு தூக்கத்தை போட்டுருங்க. மத்தியானம் ஒரு 2 மணி நேரம் தூங்கிடுங்க. அது வந்து உங்கள் உடம்புக்கு செய்கிற நன்மை. அது ஒரு கடை, நீ கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்றீங்கல்ல, அதுக்கு இணையானது. அது வந்து கோயிலுக்கு போய் கடவுளை கும்பிட்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு 5 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து மத்தியானம் ஒரு 2 மணி நேரம் தூங்குனீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு அற்புதமான நன்மை கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், உடம்புல நோய் இருந்தால் குணமாகும். ஏன்னா அது ஒரு தேவை. அந்த தேவையை தெரிஞ்சிக்காமல் தேவைக்கு கூட இங்கே மறுப்பு. அது ஒரு தேவைன்னா அந்த தேவை இங்கே வந்து புறக்கணிக்கப்படுகிறது. காரணம் என்னென்னா இந்த முதலாளித்துவம், அல்லது நம்ம இந்த ஒருத்தர் கீழே ஒருத்தர் வேலை பார்க்குறது, தொழிலில் வந்து நான் இன்னொருத்தர் கீழே நம்ம வேலை பார்க்குறது, நமக்கு கீழே 4 பேர் வேலை வாங்குறது, இந்த நடைமுறை தான். பிறருக்கு பயந்துக்கிட்டு தான் நம்ம மத்தியானம் தூங்குறதே கிடையாது. நமக்கு மத்தியானம் தூக்கம் வருமாங்கிறதோட நமக்கு தெரியல. அதனால் வந்து மத்தியான தூக்கங்கிறதுல அதுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க. ஏதோ வந்து வேலை நாள்களில் வேணால் மத்தியானம் தூங்குறதுக்கு உங்கள் அலுவலகத்திலேயோ தொழிற்சாலையிலேயோ தொழில் நிறுவனத்திலேயோ உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு பரவாயில்ல. விடுமுறை தினத்தில் வீட்டில் இருக்கீங்களா, அப்போ நீங்கள் மத்தியானம் தூங்குங்க. அல்லது நீங்கள் தொழிலாளர்கள் வந்து எங்களுக்கு மத்தியானம் 1 மணி நேரம் தூக்கம் வேணும்னு சொல்லி நீங்கள் போராடுங்க. தொழிலாளர்கள் வந்து அதை வந்து போராடுங்க. ஏதோ மத்தியானம் தூங்குறது என்ன கேவலமான விஷயம் மாதிரியும், இந்த வேலை தான் பெரிய உயர்ந்த வேலை, பெரிய இந்த வேலை செஞ்சு இந்த உலகத்தை தூக்கி நிப்பாட்டி இப்போ பெரிய என்ன பெரிய இந்த இயந்திர அறிவியல் உலகம் வந்து பெரிய என்ன புனிதமான உலகமாக இது? கேடுகட்ட உலகம். எத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க இந்த உலகத்தில், நோயாலையும் சரி விபத்துகளாலையும் பல லட்சக்கணக்கு பல கோடி பேரை கொலகார உலகம் இது. இந்த கொலகார இந்த உலகத்தில் வந்து நம்ம மத்தியானம் தூங்கக்கூடாதா? தூங்குனா இந்த உலகத்தோட புனிதத்தன்மை வந்து கெட்டு போயிடுமா என்ன? அதனால் இந்த கேவலமான உலகத்தில் மத்தியானம் தூங்குவதற்கு கொஞ்சம் அனுமதி வாங்குங்க, போராடுங்க. அதுதான் வந்து அதெல்லாம் ஒரு தொழிலாளருடைய உரிமை. மத்தியானம் 1 மணி நேரமாச்சும் வந்து தூங்கணும் கட்டாயம், சாப்பிட்ட பிறகு படுத்து தூங்கணும் அப்படிங்கிற அந்த அப்போ ஒரு புத்துணர்ச்சியோடு அடுத்த வேலை பார்க்கலாம். அடுத்த மீதி ஒரு 4 மணி நேரம் நல்லா வேலை பார்க்கலாம். ஒரு 4 மணி நேரம் வேலை பார்க்கணும். அப்புறம் வந்து 8 மணி நேரம் வேலைங்கிறாங்க, அதை 6 மணி நேரமாக குறைக்கணும். அந்த மாதிரி தொழிலாளர்களுக்கு இப்படி ஒரு உரிமை இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நாமெல்லாம் வந்து பயந்து போயிருக்கோம். தனக்கு மேல் உள்ளவர்கள், மேலதிகாரிகள், முதலாளிகள், அவர் முதலாளித்துவம் என்பது இன்றைக்கும் நம்மளை அடிமையாக தான் வச்சுருக்குது. முதலாளி அடிமைத்தன முதலாளித்துவம், அடிமைப்படுத்துகிற முதலாளித்துவம். அந்த அளவுக்கு நமக்கு உரிமை என்னன்னே தெரில. எல்லாருமே முதலாளி தான், அது தெரியுமா? எல்லாருமே முதலாளி தான். தொழிலாளர்கள் வேறு முதலாளி வேறு அப்படின்னு கிடையாது. அந்த நிறுவனத்தின் லாபத்தில் வந்து எல்லாருக்குமே பங்கு உண்டு. யாரோ ஒருத்தர், எல்லாரும் அந்த ஒரு நிறுவனத்தில் 100 பேர் வேலை பார்க்குறாங்கன்னா 100 பேர் உழைப்பினால் அந்த நிறுவனத்துக்கு லாபம் வருது. அந்த லாபத்தை மட்டும் அந்த முதலாளி மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறான். அவனுக்கும் சம்பளம் உண்டு. அவன் முதல்ல லாபத்தையும் அவன் எடுத்துகிட்டு போய், காரணம் என்னென்னா அவர் முதலீடு போட்டாராம். அப்போ முதலீடுலேயும் இந்த தொழிலாளிகள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும்.
அப்போது அந்த லாபத்திலையும் உரிமை கோருவதற்கு தொழிலாளிகளுக்கு உரிமை வந்துவிடும். இப்படி நிறைய வகையில் நம்ம ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். நிறைய வகையில் வந்து தொழிலாளர்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு தொழிற்சாலையில் 1000 பேர் வேலை பார்க்குறாங்க. 1000 பேர் உழைப்பினால் தான் அந்த தொழிற்சாலையில் லாபம் வருது. இந்த லாபத்தை மட்டும் முதலாளி தூக்கிட்டு போயிடுறான், திருட்டு போய். அவன் வந்து லாபத்தை தூக்கிட்டு போயிடுறான். அவனுக்கு சம்பளம் வேறு தனியாக உண்டு. அப்போ அவன் கோடீஸ்வரனாக இருக்கான், சொகுசாக இருக்கான். தொழிலாளர்கள் பாருங்க, தேவையை வந்து தரமாக பூர்த்தி செய்ய முடியலை, ஒரு தரமான உணவு சாப்பிட முடியல, ஒரு மருத்துவம் பார்க்க முடியல, தொழிலாளர்களுடைய நிலைமை மோசமாக இருக்குது. அப்போ இந்த நிலையெல்லாம் மாறணும். இந்த அளவுக்கு தொழிலாளர்கள் நிறைய வகையில் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்போ வந்து அவன் ஏன் முதலாளி எல்லா லாபத்தையும் எடுத்துகிட்டு போகிறான்? அவன் முதலீடு பண்ணான், அவன் காசில் போட்டு அந்த தொழிற்சாலை உருவாகிருக்கு. அதனால தான் அவன் வந்து அந்த எல்லா லாபத்துக்கும் அவன் உரிமை கொண்டாடுறான். அப்போ வந்து தொழிலாளர்களுக்கும் அந்த முதலீட்டில் பங்கு எடுக்க வேண்டும், அதுவும் ஒரு உரிமை. அப்போ தான் லாபத்தில் உரிமை கேட்பதற்கு, லாபத்தில் பங்கு கேட்பதற்கு தொழிலாளர்களுக்கு உரிமை இருக்குது, உரிமை நியாயம் இருக்கிறது. உரிமை கேட்பதற்கு நியாயம் என்பது இருக்கிறது. ஆக இந்த வகையிலே நம்ம நிறைய வகையில் நம்ம ஏமாற்றப்படுறோம். அது மாதிரி தொழிற்சாலையிலே நமக்கு உணவு கொடுக்கப்பட வேண்டும். நம்ம காலை உணவு, மதிய உணவு. அதாவது இவருக்கு நமக்கு தொழிற்சாலையில் வேலை பார்க்கணுமா, அதுக்காக நம்ம காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டில் சமைச்சு அந்த சாப்பாடை, காலை சாப்பாடு மதிய சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம அங்கே வேலை பார்க்கணுமா? ஏன் தொழிற்சாலையில் நீ தரமாட்டியா சாப்பாடு? அது தொழிற்சாலைக்காக தானே வேலை பார்க்குறாங்க. ஒரு லாபத்துலேயும் பங்கு தரமாட்டேன், அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு டீ கொடுக்க மாட்டேன், ஒரு சாப்பாடும் கொடுக்க மாட்டேன், ஒரு மத்தியானம் தூங்க விட மாட்டேன். இது என்ன கொத்தடிமைத்தனங்கிறது? வந்து இதுதான் கொத்தடிமைத்தனங்கிறது. அப்போ லாபத்தில் எல்லாத்துக்கும் பங்கு கொடுத்துட்டாக்கா எல்லாருமே முதலாளிகளாகிடுவாங்க. எல்லாருமே தொழிலாளியாகவும் இருப்பாங்க, எல்லாரும் முதலாளியாகவும் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அரசாங்கம் தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். தனிநபர் வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கவே கூடாது. நீ விண்ணப்பிக்கலாம், அரசாங்கத்துக்கு விண்ணப்பிக்கலாம், நான் இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை உருவாக்க போகிறேன், எனக்கு நீங்கள் வந்து முதலீடு பண்ணுங்கள், நீங்கள் உருவாக்கி தாருங்கள், இந்த மாதிரி என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குது, நான் ஒரு பொருளை உற்பத்தி பண்ண போகிறேன், அந்த பொருளுக்கு இங்கே ஒரு தேவை இருக்கிறது, அதனால் அந்த நிறுவனத்தை உருவாக்குவதற்கு முதலீடு தாருங்கள் அப்படின்னு அரசாங்கத்தில் விண்ணப்பித்து அரசாங்கம் தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். இங்கே இருக்கிற நிறுவனங்களுக்கு அரசாங்கம் தான் முதலாளியாக இருக்கணும். அரசாங்கங்கிறது யார்? மக்கள் தானே. மக்கள் வரிப்பணத்தில் தானே அந்த முதலீடு போகுது. அப்போ இந்த அளவுக்கு ஒரு தொழிலாளர் உரிமை சட்டம், ஒரு நிறுவனம் எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கு நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. அந்த விதிமுறைகளே தெரியாத அளவுக்கு அது அந்த அளவுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்னு அலட்சியப்படுத்துகிற அளவுக்கு நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளாம் இன்றைக்கும் கொத்தடிமை தான். இன்றைக்கும் எல்லா தொழிலாளர்களும் கொத்தடிமைகளாக தான் இருக்கிறார்கள். அரசாங்கம் தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும். தனிநபர் வந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கக்கூடாது. அப்படி உருவாக்குறதுனால தானே அவன் லாபத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடுறான். திருட்டு மாதிரி திருடர்களாக இருக்கிறார்கள். முதலாளிகள்லாம் திருடர்களாக இருக்கிறார்கள். தொழிலாளர்கள் ஏமாளிகளாக இருக்கிறார்கள்.
அதற்கு இந்த நாட்டில் வந்து சட்டங்கள் தான் அவ்வளோ மோசமாக இருக்குது. அதனால் இங்கே எந்த தொழில் நடந்தாலும் சரி, அதற்கு முதலீடு வந்து அரசாங்கம் தான் வந்து கொடுக்கணும். அரசாங்கம் தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்க வேண்டும். நிறுவனத்தை உருவாக்குவதற்கு நீ ஒரு கடை ஆரம்பிக்கிறிய, எல்லாத்துக்குமே அது அரசாங்கம். அப்போ தொழிலாளர்களுக்கு லாபமெல்லாம் பகிர்ந்து கொடுக்கப்படும். லாபங்கிறது வந்து அங்கே வேலை பார்க்குற 10 பேர் வேலை பார்க்குறாங்களா, அந்த முதலீடு அரசாங்கம் பண்ணும். அப்படி அதில் 10 பேர் வேலை பார்க்குறாங்களா, 10 பேருக்கும் அந்த லாபங்கிறது லாபத்தில் 50% வந்து அந்த ஒரு கடை ஆரம்பிக்கிறோம், ஒரு நிறுவனம் ஆரம்பிக்கிறோம், அதில் வந்து 20 பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு 50% லாபத்தை எடுத்து வைத்து விட வேண்டும். அந்த நிறுவனத்தை மேலும் மேலும் வளர்ச்சி பாதைகள் கொண்டு போய் செல்ல அந்த நிறுவனத்திற்கான லாபத்தில் 50% இந்த நிறுவனத்திற்காக வைத்துக் கொள்ள வேண்டும். மீதி 50% தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய கல்வி தகுதி, தொழில் திறமையை அடிப்படையாக கொண்டு பகிர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் சமமாக லாபத்தை பகிர்ந்து கொள்ள முடியாது. அதில் வந்து மேலதிகாரி இருப்பார், வாட்ச்மேன் இருப்பார், கடைநிலை ஊழியர் இருப்பாங்க. அவங்க தகுதி, கல்வி தகுதி, அவங்க தொழில் திறமை, தொழில் முக்கியத்துவம், அந்த திறமைக்கான முக்கியத்துவம், அதை அந்த பங்களிப்பு, அதெல்லாம் கணக்கிட்டு அவர்களுக்கு லாபத்தில் வந்து ஏற்ற இறக்கம், கூடுதல் குறைவு கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்துக்கும் சமமான லாபத்தெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா தொழில் திறமைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அதான் அந்த ஒரு நிறுவனத்தில் வருகிற 100% லாபத்தில் 50% லாபத்தை வந்து அந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். மீதி 50% லாபத்தை தான் தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய கல்வி தகுதி, தொழில் திறமை, அந்த திறமை சார்ந்த அந்த நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக அவர்கள் ஆற்றுகின்ற அந்த பங்களிப்பு, அதற்கு தகுந்தாற் போன்று அந்த லாபத்தை பிரித்து பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். இப்படி நிறைய வகையில் நாம் ஏமாற்றப்பட்டுருக்கோம். பயந்து போய் அதை அரசாங்கத்துக்கிட்ட அந்த ஒரு நிறுவனத்தை உருவாக்குவதாக இருந்தால் அதை அரசாங்கம் தான் உருவாக்கணும். இந்த மாதிரி தனிநபர் உருவாக்கும் போது தான் அந்த தனிநபர் அரசாங்கமே அங்கே உருவாயிருது. முதலாளிகள் ஒவ்வொருவரும் அரசாங்கத்தை போல அச்சுறுத்துகிறார்கள் தனக்கு கீழ் வேலை பார்க்கிற தொழிலாளர்களை. உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன், எனக்கு நான் சொல்கிற மாதிரி நீ நடந்துக்கலன்னா உன்னை வேலை விட்டு தூக்கிடுவேன், பதவி உயர்வு கிடையாது, சம்பளம் கம்மி பண்ணிடுவேன். இப்படி பயந்து பயந்து தான் இந்த தொழிலாளர்களுடைய உரிமைகள் வந்து நசுக்கப்படுகிறது. இதுதான் தனி உடைமை, தனியார் மயம் என்பது இதுதான். அப்போ என்ன பண்ணணும்? அப்போ தான் நம்ம மத்தியானம் 1 மணி நேரம் தூங்குறது கிடையாது, சாப்பாடு இங்கே வேலை செய்கிற இடத்துல கொடுக்கறது கிடையாது, டீ கூட குடிக்காமல் வேலை வாங்குறானுங்க நிறைய தொழிலில், தெரியுமா? டீ கூட கொடுக்க மாட்டானுங்க, தண்ணி கொடுப்பானுங்களோ என்ன தெரில. அந்த அளவுக்கு காரியகாரத்தனமாக வேலை பார்க்குறானுங்க. தொழிலாளர்களை அந்த அளவுக்கு ஏமாளியாக நினைக்கிறானுங்க. சாப்பாடு வீட்டிலேருந்து சமைச்சு எடுத்துகிட்டு வரணும். இவன் கம்பெனியில் வேலை பார்க்குறது வேறு 10 மணி நேரம், இவன் கம்பெனியில் வேலை பார்க்குற டைமில் வந்து சாப்பாடை வீட்டிலேருந்தே ஒரு 2 மணி நேரம் சமைக்கணும். அப்போ அவர்களுக்கு ஓய்வே கிடையாது. அப்போ எவ்வளோ வந்து ஒரு நாமெல்லாம் வந்து கொத்தடிமைத்தனமாக எந்த அளவுக்கு ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறோம் மக்கள்லாம் என்பதை நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி விவசாயம் பார்த்திங்கன்னா அது அரசாங்கம் தான் செய்யணும். மக்கள்லாம் வந்து தொழிலாளர்களாக இருக்கணும். விவசாயிகள்லாம் வந்து தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள். அரசாங்கம் தான் சம்பளம் கொடுக்கணும். ஏன்னா அது உற்பத்தி தானே, அதில் என்ன சிரமம் இருக்குது? நீ வந்து உற்பத்தி பண்ணி வியாபாரம் பண்ண போகிற, அதில் இருக்கிற வருமானத்தை வாங்கி நீ மக்களுக்கு சம்பளம் கொடுக்க போகிற, அந்த வேலை செய்கிற விவசாயிகளுக்கு சம்பளம் கொடுக்க போகிற. அதில் என்ன அரசாங்கத்துக்கு இழப்பு வரப்போகுது? அரசாங்கத்திட்ட தான் நிறைய பணம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நிறைய ஆக்கப்பூர்வமாக விவசாயத்தை கொண்டு போகணும் அப்படின்னா அப்போ ஆக்கப்பூர்வமான அந்த விவசாயத்தில் ஈடுபட வேண்டுமென்றால் நிறைய பணம் தேவை. அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. ஒரு முற்போக்கு விவசாயத்தை பண்ண வேண்டும் அப்படின்னாக்கா அதுக்கு அரசாங்கத்தால் தான் முடியும். சொட்டு நீர் பாசனம், அந்த பாசனம், இந்த பாசனம், சூரிய ஒளி மின் ஒளியில் வந்து பம்பு செட்டு, இதெல்லாம் அரசாங்கத்தால் தான் பண்ண முடியும். இந்த ஏழை விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? அவங்க தங்களிடம் உள்ள நிலத்தில் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னா அவங்க எப்படி முதலீடு போட்டு அது வருமா வராதா? அப்போ வந்து அதிக முதலீடு இல்லாத குறைவான முதலீடு உள்ள ஏதோ ஒரு விவசாயத்தை பண்ணுவாங்க. அப்போ அது மக்களுக்கு தேவையா, அது வியாபாரம் ஆகுமா ஆகாதா, அறிவு இல்லாமல் வந்து ஏதாவது பொருத்தம் இல்லாமல் ஒரு விவசாயத்தை பண்ணி அப்புறம் வந்து விலை, அந்த உற்பத்தி பொருள் வந்து விலை குறைவாக, விலை கிடைக்காம அந்த அப்புறம் வந்து நஷ்டம் அடைவாங்க. அதனால் வந்து அரசாங்கம் தான் அந்த விவசாயத்துறையவே எடுத்து நடத்தணும். அப்போ இங்கே வந்து விவசாயத்துறையை நடத்தி அந்த விவசாயத்தில் வந்து அதுவும் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் 50% அந்த விவசாயம் நிலத்தின் முன்னேற்றத்திற்காக வைத்துக்கொண்டு மீதி 50% அந்த தொழிலாளர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ எல்லாருமே இங்கே வசதி ஆகிடுவாங்க. லாபத்தை வந்து தொழிலாளர்களோடு பகிர்ந்து கொண்டால் எல்லாருமே வசதி ஆகிடுவாங்க. எல்லாருமே வந்து அவர்களுக்கு தேவையான பொருளாதாரம் என்பது கிடைத்துவிடும். வெறும் முதலாளிகள் மட்டும் பணக்காரராக இருக்க மாட்டாங்க அங்கே வேலை பார்க்குற. ஏன்னா எல்லாருமே இப்போ முதலாளி ஆகிட்றாங்க. ஆனால் வந்து உரிமையாளர் யார்? ஒரு நிறுவனத்தின் உரிமையாளர் வந்து அந்த அரசாங்கமாக இருக்கலாம். ஆனால் முதலாளிங்கிறது யார்? அந்த தொழிலாளர்கள். ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குற அனைத்து தொழிலாளர்களும் முதலாளிகள் தான். முதலாளிகளாகவும் இருக்கிறார்கள், தொழிலாளிகளாகவும் இருக்கிறார்கள். அது மாதிரி இந்த மாதிரி சீர்திருத்தங்கள்லாம் நடைபெறாமல் நம்மளாம் கொத்தடிமைகளாக நாம் ஏமாற்றப்பட்டு நம்முடைய உரிமைகள் என்னன்னே நமக்கு தெரில. நமக்கு மத்தியானம் தூக்கம் வருங்கிற கூட நமக்கு தெரியல. பயந்து போய் மேலதிகாரிக்கு முதலாளிக்கெல்லாம் பயந்து போய் தூங்குகிற உரிமையை கூட நம்ம விட்டு கொடுத்துட்டோம். ஆனால் போடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நைட்டு மட்டும் உனக்கு எப்படி தூக்கம் வரும்? பகலில் யாருக்கோ பயந்துக்கிட்டு நீ தூக்கத்தை விட்டுட்ட, மற்றவங்களுக்கு பயந்து போய் தூக்கத்தை தூங்காமல் விட்டுட்ட. அதே மாதிரி தான் நைட்டும் அதே பயந்தான் நைட்டும் வரும் உனக்கு. நைட்டும் தூக்கம் வராது உனக்கு. இரவு நேரத்துலையும் உனக்கு தூக்கம் வராமல் போயிடும். பகலில் தூக்கத்தை கட்டுப்படுத்தினா இரவு தூக்கத்தையும் அது பாதிக்கும். பகல் நேர தூக்கத்தை, பகலில் உனக்கு தூக்கம் வருங்கிறதே உனக்கு தெரில அப்படின்னா அப்போ அது இரவு தூக்கத்தை உனக்கு பாதிக்குமா இல்லையா? பகல் நேர தூக்கத்தை கட்டுப்படுத்தினால் கண்டிப்பாக இரவு தூக்கத்தையும் அது உன்னை பாதிக்கும். அதனால் தூக்கத்தை கேவலமாக நினைக்காதீங்க. தூக்கம் எவ்வளோ நல்ல விஷயங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு, புத்துணர்வோட சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறதுக்கு அந்த தூக்கங்கிறது, அதுவும் மதிய தூக்கங்கிறது ரொம்ப உதவியாக இருக்கும்.